வாக்குகள் அதிகம் பெற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்ம பார்த்தோம்னா திருப்பரங்குன்றம், திருமங்கலம், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை தபால் வாக்குகள் மொத்தம் சேர்த்து விஜயபிரபாகர் இழந்தது zero point G point four percent. அதாவது அரை பர்சன்ட் கூட கிடையாது, பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் தான் அவர் வந்து தோல்வி உற்றதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழகம் முழுவதும் நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிட்ட வேட்பாளர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே தோல்வியுற்றிருக்கிறார்கள். விஜயபிரபாகர் அவர்களும் அதே போல பல லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல தோல்வி உற்றிருந்தால் அந்த நிமிடமே அந்த தோல்வியை நாங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு ஆமாம் தோல்வி என்று ஒப்புக்கொண்டிருப்போம். ஆனால் இது திட்டமிடப்பட்டு விஜயபிரபாகர் அவர்கள் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டு இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அதற்கான ஆதாரங்கள் எல்லாமே எங்ககிட்ட இருக்கிறது. எனவே தான் உங்களை அத்தனை பேரையும் நான் இன்னைக்கு அழைச்சிருக்கிறேன். இப்போ இந்த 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 ஷீட்டை நீங்க பார்த்தீங்கன்னாலே புரியும் எப்படியெல்லாம் அங்க வந்து வாக்கு எண்ணிக்கை அறிவிக்கப்பட்டது, எப்படியெல்லாம் வந்து அந்த முரண்பாடான வாக்குகள் வெளியிடப்பட்டது என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு அறிவிப்புல இருந்து நாங்கள் இதை மொத்தமாக எடுத்திருக்கோம். எதுலேயுமே வந்து பத்தாயிரம் வாக்குகளை கடந்ததாக எந்த அறிவிப்புமே வரல. வெளியே ஊடகங்கள் வந்த அறிவிப்புகளும் அங்கு ஸ்பாட்ல அறிவிக்கிற அறிவிப்புக்கும் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருந்தது உண்மை. ஏஆர்ஓ அவர்கள் ஒரு கணக்கை வந்து எழுதி கொண்டு வந்து ஆர்ஓ கிட்ட கொடுக்கிறார். ஆர்ஓ தான் அதை அறிவிக்கிறார். ஆனால் அந்த ஏஆர்ஓ கிட்டேயே பல முறைபா முரண்கேடுகள் நடந்துள்ளதாக அங்கு இருக்கும் அதிகாரிகளே எங்களுக்கு சொல்றாங்க. அங்கு கலெக்டராக இருந்தவர் ஒரு லஞ்ச் பிரேக்குக்கு அப்புறம் மூணு மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் வாக்கு எண்ணிக்கையை நிறுத்துகிறாங்க. எதுக்காக நிறுத்துறீங்க? லஞ்ச் பிரேக்கு கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் எண்ணிக்கை போக வேண்டியதானே, எதற்காக நிறுத்துறீங்க? மூணு மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் வாக்கு எண்ணிக்கை நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு கலெக்டர் வெளியே வந்து சொல்றார், எல்லாரும் மத்தியிலும் எனக்கு ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறது, பல்வேறு இடங்களில் இருந்து எனக்கு நிர்பந்தப்படுத்துகிறார்கள், என்னால் இதை சமாளிக்க முடியல, என்னுடைய போனை நான் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி கலெக்டர் அவர்களே அங்க நடு மையத்திற்கு வந்து அறிவிச்சிருக்கிறார். அப்ப யார் அவருக்கு ப்ரெஷர் கொடுக்கிறது? யார் வந்து அவரை வந்து இந்த மாதிரி செயல்படாம தடுக்கிறது? எந்த சக்தி அப்படிங்கிறது நிச்சயமாக மக்களுக்கு இது வெளிச்சம் போட்டு காமிக்கணுன்றதுனால தான் நான் இந்த ப்ரெஸ் மீட்டே நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். சி தேர்தல் என்றால் உண்மையாக நடந்தால் அது தேர்தல்.
எந்த தேர்தல் முடிவுகள் அறிவிப்பதற்கு முன்பாகவே முதலமைச்சர் அவர்கள் நாற்பது தொகுதிகளையும் திமுக வென்றது என்று சொல்றார். அது வரைக்கும் நான்கு தொகுதிகளிலே இன்னும் வந்து போயிட்டு தான் இருக்கு கவுண்டிங். அதுக்கு முன்னாடி அவர் சொல்றாரு நாற்பதையும் திமுக வென்று எடுத்ததுன்னு சொல்றாரு. அப்ப எதை வச்சு அவர் அப்படி சொல்றாரு அப்படிங்கிறத முதலமைச்சர் அவர்கள் நிச்சயமா சொல்லணும். ஏன்னா விருதுநகர் தொகுதியில மிட் நைட் வரைக்கும் கவுண்டிங் போய் ஒரு மணிக்கு மேலதான் அமைச்சர் பெருமக்கள், நான் மூன்று அமைச்சர்கள் அங்கு சென்று ஒரு மணி வாக்கில மாணிக் தாகூரோட சென்று அந்த வெற்றி சான்றிதழை வாங்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் எப்படி முன்கூட்டியே வந்து நாற்பது தொகுதிகளையும் திமுக வென்றது என்று எப்படி சொல்றார் என்ற கேள்வியை நிச்சயம் அவர் தான் அதுக்கான பதில் சொல்லணும். இன்னைக்கு வந்து ஒரு இடத்துக்கு அமைச்சர் பெருமக்கள் செல்வதே சட்ட ரீதியான தவறான ஒரு விஷயம். அதுவும் மதுரையில இருக்கும் ஒரு அமைச்சர் விருதுநகர் தொகுதிக்கு செல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது அவங்களே அவங்களுடைய அபிஷியல் பேஜிலேயே போட்டிருக்காங்க. அமைச்சர் பெருமக்களும் மாணிக் தாகூர் அவர்களும் ஒரு மணி ராத்திரியில அங்க உட்கார்ந்து அந்த வெற்றி சான்றிதழை பெற்றதாக அவர்களே அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இதுவே முதல் தவறு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கலெக்டர் அவர்கள் கவுண்டிங்கை நிறுத்துறார்? நீங்க கேட்கலாம், ஏன் நீங்க அங்கேயே கேட்கல, ஏன் இதை வந்து அங்கேயே தடுத்திருக்கலாமே, உங்களுடைய பவர் ஏஜென்ட்டு எங்களுடைய பவர் ஏஜென்டராக அண்ணன் வந்து கேடி பால கேடிஆர் தான் அங்கே இருந்தார். அவர் வந்து முறையிடுகிறார், தவறு நடக்கிறது, இதை தடு நிறுத்த வேண்டும் என்று எவ்வளவோ கேட்டார். கேடிஆர் அண்ணன் கேட்கிறார், இங்க வந்து கவுண்டிங் சரியில்லை, தவறு நடக்குது, இந்த கவுண்டிங்கை உடனடியாக நிறுத்துங்கள் என்று எவ்வளவு முறையை அவர் சொல்லியிருக்காரு. நம்ம கட்சி சார்பாக, அதிமுக சார்பாக அங்கு உள்ளே இருந்த அனைத்து லாயர்ஸும் கேட்குறாங்க, இது வந்து இந்த கவுண்டிங் நிறுத்தப்பட்டு உடனடியாக ரீகவுண்டிங் போகணும் அப்படின்னு. அதுக்கு வந்து அங்கு இருந்த ஏஆர்ஓவோ ஆர்ஓவோ கலெக்டரோ செவிசாய்க்கல். அதற்கு பதிலாக மிரட்டும் தோணியில போலீஸ் ஃபோர்ஸை ஃபுல்லாக உள்ள இறக்கி, ஐஜி டிஐஜியிலிருந்து அனைத்து காவல்துறை அதிகாரிகளையும் உள்ள இறக்கி அங்கே வந்து ஒரு நியாயத்திற்கு செவிசாய்க்காம அவங்க வந்து கவுண்டிங்கை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, பதிமூன்றாவது ரவுண்டுக்கு பிறகு அங்கு தவறுதல்கள் நடந்தது உண்மை என்று ஒட்டுமொத்த பேருமே சொல்றாங்க. அஞ்சு பாக்ஸ், அதாவது பதிமூணாவது பாக்ஸுக்கு அப்புறம் நிறுத்திட்டு பதினெட்டாவது பாக்ஸுக்கு போயிட்டாங்க இவிஎம் பாக்ஸ் கவுண்டிங். அப்போ கேடிஆர் என்ன கேட்கிறாரு, ஏன் இந்த அஞ்சு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இதுக்கு சொல்லிட்டு தானே நீங்க வந்து பதினெட்டாவதுக்கு போகணும், ஏன் நிறுத்துனீங்க என்று அவர் கேட்ட பிறகுதான், அதை தடை விதித்த பிறகுதான் மறுபடியும் பதிமூன்றுல இருந்து பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு இவிஎம் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதுல கவுண்டிங் ஸ்டார்ட் பண்றாங்க.
அதற்கு பிறகுதான் அப்புறம் பதினெட்டு பத்தொன்பது இதுல மூன்று இவிஎம் பாக்ஸ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டாங்க. அதை ஓப்பனே பண்ணல. அதற்கு பிறகு நம்ம ஏன் அந்த இவிஎம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணலை என்று முறையிட்ட பிறகு அதற்கு பிறகு அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற அந்த அந்த சீட்டு இருக்கும் இல்லையா, ஓட் போட்ட சீட்டு, அதை வச்சு கவுண்டிங் பண்ணி இருபத்தஞ்சாவது ரவுண்டு வரைக்கும் முடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தபால் ஓட்டு நம்ம பார்த்தோம்னா எல்லா தொகுதியிலுமே காலையிலே முதல் வேலையாக தபால் ஓட்டுகளை வந்து எண்ணிடுவாங்க. ஆனால் விருதுநகர் மட்டும்தான் எல்லா கவுண்டிங்கும் முடிச்சு மிட் நைட் வரைக்கும் தபால் ஓட்டை எண்ணுனது ஒன்லி விருதுநகர் தொகுதியில் மட்டும்தான். இது எல்லாமே நான் சொல்லும் பொழுதே இது வந்து நிச்சயமாக சூழ்ச்சி செய்யப்பட்டுள்ளது. எப்போ முதல்வர் அவர்கள் நாளை நாம் நாற்பது தொகுதியை நாங்கள் சொன்னதுனால அவர்களுடைய அமைச்சர் பெருமக்கள் அதை உண்மையாக்க வேண்டும் என்பதற்காக அதிகாரிகளை நிர்பந்தப்படுத்தி அந்த கவுண்டிங்கை முறைகேடு நடத்தி நிற்பாட்டி அதை வந்து அவங்க இதை வந்து தடை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதுதான் அங்கே நடந்திருக்கிற ஒரு விஷயம். நாங்கள் உடனடியாக அதை வந்து கேட்கும்போது அது வந்து யாருமே அதை செவிசாய்க்கலை. அதனால் இன்றைக்கு நாங்கள் இதை தேர்தல் ஆணையத்திடம் நேற்றே இமெயில் மூலமாக ரீகவுண்டிங்குக்கு நிச்சயமாக தேர்தல் ஆணையம் ஆணையிட வேண்டும் என்று நேற்றே நாங்கள் இமெயிலையும் லெட்டர் மூலமாகவும் ரெஜிஸ்டர் போஸ்ட் மூலமாகவும் அனுப்பியிருக்கோம். எனவே நான் வந்து தேர்தல் ஆணையத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நிச்சயமாக அங்கே ரீகவுண்டிங்கை உடனடியாக செய்து என்ன அங்கே ஆக்சுவல் ஓட்டு வந்தது என்பதை நிரூபிக்கணும். உண்மையிலேயே அது இல்லை அப்படின்னா நான் தலைவணங்கி ஏற்றுக்கிறேன், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆனால் இது சூழ்ச்சி செய்யப்பட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார் விஜய் பிரபாகர். இதுதான் உண்மை. நான் என்ன சொல்றேன், ஐம்பது அறுபது வருஷமா கட்சி நடத்துறீங்க, ஆட்சியில் இருக்கீங்க, ஒரு சின்ன பையன் முதல் வாட்டி தேர்தலில் நிற்கிறாரு, அப்படி ஜெயிச்சாதான் என்ன போச்சு உங்களுக்கு? முப்பத்தொன்பது தொகுதி நீங்க ஜெயிச்சதை அறிவிச்சுட்டு இருக்கீங்களா? ஒரு தொகுதியில கடைசி வரைக்கும் போராடி வருகிறாரே ஒரு இளைஞர் அப்படின்னு பெரிய மனசோட நீங்க அவரை வந்து ஜெயிக்க வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆட்சியை நான் தலைவணங்கி நான் வந்து போற்றி இருப்பேன், வரவேற்றிருப்பேன். அதுலேயும் சூழ்ச்சி செய்து அவர் வந்து ஜெயிக்க கூடாது என்பதற்காக இன்னைக்கு அவங்க அமைச்சர் பெருமக்களை வைத்து அதிகாரிகளை மிரட்டி கலெக்டரே என்னால் ப்ரெஷர் தாங்க முடியல, என் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன் என்று சொல்லக்கூடிய அளவு அவர் மனநிலையை கொண்டு சென்று இந்த அளவு ஒரு தவறுதல் அங்கே நடந்திருக்கிறது.
எனவே தேர்தல் ஆணையத்திடம் கேப்டனோட ஆசியுடன் நாங்கள் தேமுதிகவின் சார்பாக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் கேட்டுக்கிறோம், மீண்டும் விருதுநகர் தொகுதியில் ரீகவுண்டிங் நிச்சயமாக உடனடியாக செய்ய வேண்டும் என்று நான் இந்த பிரஸ் மீட் மூலியமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே நிச்சயமாக அவங்க அந்த ரீகவுண்டிங்குக்கு அனுமதிச்சால் அதை நாங்கள் உடனடியாக தலைவணங்கி ஏற்று அந்த ரீகவுண்டிங் ஒரு பொதுவான ஒரு ஜட்ஜு முன்னாடி நியாயமாக அந்த ரீகவுண்டிங் நடக்கணும். இதே ஏஆர்ஓ அதே ஆர்ஓ மூலியமாக மட்டும் இல்லாமல் ஒரு பொதுவான ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் முன்னாடி அந்த ரீகவுண்டிங் செய்யப்பட வேண்டும். அது நியாயமானதாக நடக்க வேண்டும். அதில் என்ன வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன்.
ஒருவேளை மறுவாக்கு எண்ணிக்கை
ஒரு ஒருத்தரா கேளுங்க. என்னங்க,
அதாவது தேர்தல் கமிஷன் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில், உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளாத போன பட்சத்தில் நீதிமன்றம் செல்லும் திட்டம் உள்ளதா?
தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம எத்தனையோ தேர்தல்களை பார்த்துருக்கோம். இது மாதிரி எத்தனையோ முறைகேடுகளை நாம் பார்த்துருக்கிறோம். இது மாதிரி எத்தனையோ கம்ப்ளைண்ட்ஸை பார்த்துருக்கிறோம். ஜ கோர்ட்டுக்கு போனதையும் பார்த்துருக்கிறோம். ஐந்து ஆண்டுகள் கழிச்சு தான் அதற்கான தீர்ப்பு வந்ததையும் இன்னியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ சபாநாயகரை ஒருத்தர் இருக்கார், அவர் மேலேயே வழக்கு இருக்கிறது. ஆனால் இந்த ஒன்று மூன்று வருஷம் முடிச்சு நாலாவது வருஷம் சபாநாயகராக அவர் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கார். நான் என்ன கேட்டுக்கிறேன், இது ஜனநாயக திருவிழா என்று சொல்லும் தேர்தல் ஆணையம் ஏன் வந்து எல்லை இப்போ அஞ்சு தொகுதியில் போட்டிட்டோம், வேற யார் தொகுதியை பற்றி நான் ஏன் கேட்கல? ஓகே, மிகப்பெரிய டிஃப்ரென்ஸில் அவங்க தோல்வி விட்டுறாங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். எதற்காக விஜயபிரபன் கடைசி வரைக்கும் அந்த ஓட்டிங்கை நிப்பாட்டி அங்கே வந்து ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லி செல்ஃபோன் ஆஃப் பண்ணி ஒரு பத்து முறை வெளியே போய் கலெக்டர் பேசி எல்லாமே அங்கே நடந்தது உள்ளங்கை நெல்லிக்கனியாக எல்லாருக்கும் தெரியுது. இதை தான் நாங்கள் கேட்குறோம். உறுதியாக இதற்கு தலைவணங்கி தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு தர வேண்டும் அப்படின்றதுல நான் உறுதியாக இருக்கேன். நிச்சயம் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒரு நல்ல முடிவை கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கோர்ட்டுக்கு போகிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. கோர்ட்டுக்கு போயிட்டா உண்மையிலே உடனடியாக அதற்கு தீர்வு வருமா அப்படிங்கிறத உங்ககிட்டயே நான் கேட்குறேன். பத்திரிகையாளர்களாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும். உடனடியாக அதுக்கான தீர்வை கோர்ட்டு உடனடியாக கொடுக்கட்டும்னு சொல்லுங்க. நாளைக்கே நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம், தயாராக இருக்கோம். ஆனால் ஒன்ஸ் என்ன சொல்லுவாங்க, கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது, அதை நாங்கள் ஒன்றும் இப்போ பேச முடியாது, தேர்தல் ஆணையம் சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நாங்கள் கேட்டுக்கிறது தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான். நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரைக்கும் நமக்கு உரிமை இருக்குது ரீகவுண்டிங் கேட்கறதுக்கு. அதனால தான் நாங்கள் முதல்ல தேர்தல் ஆணையத்துக்கிட்ட தான் இதை கேட்குறோம். ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், நான் எழுதுனதை விட என் மார்க்கு கம்மினா இமிடியேட்டாக ரீகவுண்டிங் போகிறாங்கல்ல ஸ்டூடெண்ட்ஸை. இது என்ன எவ்வளோ பெரிய ஒரு தேர்தல், ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஒரு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு தொகுதியிலே கடைசி நேரத்தில் சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்பது அனைவராலும் ஒற்றுக்கொள்ளப்படும் போது இது வந்து தேர்தல் ஆணையம் உரிய நீதி எங்களுக்கு தர வேண்டும் என்று இதன் மூலம் நான் கேட்டுக்கிறேன்.
மேடம், ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்தின் போது காங்கிரஸ் வேட்பாளர் அதே போல பொதுமக்கள் வந்து மகாலட்சுமி திட்டத்துக்கு ஒரு லட்சம் கையெழுத்து வாங்குறதா சொல்லி புகார் கொடுத்தாங்க இல்லையா? அதுக்கு ஏதாவது ரிப்ளை வந்திருக்கா இது?
இல்லை, ஏற்கனவே தேர்தல் நடந்த பொழுதே ஒரு வாக்காளரே, அதாவது மாணிக் தாகூர் அவரே நேரடியாக போய் ஒரு ஒன்னே கால் லட்சம் மகாலட்சுமி திட்டம்னு சொல்லி ஒரு லட்சம் ரூபாய்க்கு பூரா பேர்கிட்டையும் கையெழுத்து வாங்கினது நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக வித் எவிடன்ஸ் வந்து நாங்கள் தேர்தல் ஆணையரிடம் நாங்களும் கொடுத்துருக்கோம், பிஜேபியும் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன சொல்லிட்டாங்க, இப்போ தேர்தல் விதி ஸ்டார்ட் ஆயிட்டதுனால இப்பொழுதைக்கு இது தள்ளி வைக்கப்படுகிறது, தேர்தல் முடிந்த பிறகு இதை பற்றி பேசுவோம் அப்படின்னு அப்போதைக்கு அதை முடிச்சிட்டாங்க. பட் ஸ்டில் அந்த கேஸ் பெண்டிங்கில் இருக்கு. அப்பொழுதே அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டிய ஒரு வேட்பாளர். இப்போ ஓட்டு காசு கொடுக்குறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும், மறைமுகமாக யாரோ போய் கொடுப்பாங்க. இது வேட்பாளரே நேரடியாக போய் ஒரு லட்சம் ரூபாய்க்கு கையெழுத்து வாங்குறாரு வீடு வீடாக போய். இது வித் வீடியோ ஃபோட்டோஸோட எவிடன்ஸோட எல்லாமே எங்ககிட்டயும் இருக்குது, பிஜேபி கிட்டேயும் இருக்குது. அதை வச்சே நிச்சயமாக அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டியவர் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் தேர்தல் முடிஞ்சிருச்சு. இப்போ கடைசியில் கவுண்டிங்லேயுமே வந்து தவறு நடந்திருக்கிறது. இதை தான் நாங்கள் தேர்தல் ஆணையர்கிட்ட கேட்டுக்கோம்.
மேடம், இப்ப நாடு முழுவதும்
இப்ப மத்திய சென்னை மத்திய சென்னை அஹ், திருவள்ளூர்ல அதிமுகவோட ஒருங்கிணைப்பு இருக்கா? முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக மாவட்ட தேர்தல் பணி ஆற்றலன்னு விமர்சனம் சொல்றாங்க.
இங்க பாருங்க, எல்லா இடத்துலையும் ஒருங்கிணைப்பும் இருந்தது.
திருவள்ளூர்ல பெரிய மாநாடு.
இது எல்லா இடத்துலையும் இது நடக்கிறதா, இது எங்ககிட்ட மட்டும் கேட்கக்கூடிய கேள்வி இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இணைந்து தான் செயல்பட்டோம். மிகப்பெரிய ஒரு உடன்பாடோட நல்ல புரிதலோட தான் நம்ம வந்து போட்டி பட்டு போட்டிட்டு இருக்கோம். அதனால நிச்சயமாக யார் மேலேயும் நாங்கள் குறை சொல்றதுக்கு இல்லை.
இப்ப நாடு முழுவதும் நாடு முழுவதும் பாஜகவுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி இப்ப பாத்துருக்கீங்க. மீண்டும் ஆட்சி அமைப்பது போன்ற ஒரு சூழல் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ பாஜக கடைசி வரைக்கும் உங்களை கூட்டணி அழைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? இப்ப இந்த சூழல்ல பாஜக கூட்டணி சென்றிருக்கலாமோ அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துச்சா? இல்ல அதை நினைச்சு வருத்தப்படுற மாதிரியான சூழல் இருக்கா?
வருத்தப்படுறதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லைங்க. இது நாங்கள் தெளிவாக சிந்தித்து எடுத்த முடிவு தான். இதில் அவசரமாகவோ வருத்தப்படுறதுக்கோ எதுவுமே கிடையாது. இது ஒட்டுமொத்த எங்கள் மாவட்ட கழக செயலாளர்களை அழைத்து நாங்கள் உறுதியாக தீர்மானமாக எடுத்த முடிவு தானே ஒழிய, ஆஃப்டர் பிஃபோர் ரிசல்ட் ஒன்று ஆஃப்டர் ரிசல்ட் ஒன்றெல்லாம் எங்கள் கருத்துக்களை நாங்கள் மாற்றிக்கிறதா இல்லை. நாங்கள் எடுத்த முடிவு, நாங்கள் சரியான ஒரு முடிவு தான் இதில் எடுத்திருக்கோம்.
இல்ல, அதிமுக அதிமுக பாஜகவோட சேர்ந்து சந்திச்சுன்னா அந்த வெற்றி கணிசமா வந்துருக்கும்.
பாஜகவுடைய வெற்றி குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இப்போ வேணா சொல்லலாம், நாங்கள் கடந்த பத்து வருஷம் என்டிஏ அலையன்ஸில் தானே இருந்தோம். இப்போ நீங்கள் சொல்கிற அத்தனை கூட்டணி ஒன்றா இணைஞ்சு தானே போட்டி போட்டோம். ஏன் அப்போ வெற்றி வரல? அதை நம்ம நான் கேள்வியை எழுப்பலாம் இல்லையா? இப்போ அவங்களோட இணைஞ்சிருந்தால் வெற்றி வந்திருக்குமா அப்படின்றதெல்லாம் ஆஃப்டர் தேர்தலுக்கு அப்புறம் நம்ம பேசுகிற பேச்சு. இது கூட்டணி அமைச்சு போட்டியிட்டு இருந்தால் வெற்றி பெற்றிருப்போமா இல்லையான்றதை ஜோசியம் சொல்ல முடியாதுண்ணா. ஏன் அப்போ என்டிஏ அலையன்ஸில் நாங்கள் இருந்தப்போ வெற்றி பெறலை? அதனால் இது வந்து இப்போ வந்து நம்ம அதை பற்றி பேசுறது தவறு. நிச்சயமாக மக்களுக்கு தெரியும், ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நிச்சயம் தேமுதிக அவங்க வழங்குவாங்க என்று நாங்கள் உறுதியாக நம்புறோம்.
பாஜகவுடைய வெற்றியை எப்படி
தொடர்பான குளறுபடிகள் வந்து அஹ், இப்போ உங்களுக்கு அந்த நன்- அஹ், நம்பிக்கை தன்மை கொடுக்கான்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கிட்ட ஒரு கேள்வி முன் வைக்கும் போது அவங்க பிஜேபி எந்தெந்த இடத்துல எல்லாம் வந்து அஹ், சாத்தியப்படுதோ அந்த இடத்துல விளையாடி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ வந்து இப்ப நீங்களும் அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ஒரு தோல்வியை ஒத்துக்கொள்ள மனசு இல்லாம இருக்குதா? அவங்களுக்கே ஆதாரம் இருக்குதுங்கிறாங்க ஓவரால் இந்தியால அது பார்க்கும்போது கூட. ஸோ இப்போ நீங்க இங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது?
எங்களுடைய வேட்பாளர்களுடைய ரிசல்ட்டை தான் நான் சொல்ல முடியும். எங்கள் வேட்பாளர்கள் போட்டியிட்டு ஐந்து தொகுதியில் நடந்தது நான் சொல்லிட்டேன். மற்ற எல்லாம் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் தோல்விட்டதுன்னா நான் அதை பற்றி பேசல, நான் ஏற்றுக்கிறேன். பட் விஜய பிரபாகர் விஷயத்தில் கடைசி நிமிடம் வரைக்கும் அது வந்து இழுத்து சூழ்ச்சி செய்து கவுண்டிங்கை நிப்பாட்டி எல்லா பிரச்சனையும் உண்டாக்கி அது விஷமத்தனத்தோட வீழ்ச்சி அடைய செய்திருக்கிறார்கள் என்பதுதான் எங்கள் கருத்து. அதனால நிச்சயமாக இதை நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் கொண்டு செல்வோம்.
இந்த சூழ்ச்சிக்கு முக்கியமான காரணம் யார் நினைக்கிறீங்க?
யார் இருக்கும் இப்ப யார் ஜெயிச்சாங்களோ அவங்க தானே. இப்ப மாணிக் தாகூர் அவர்கள் கடந்த பத்தாண்டு காலமாக அவர் தான் எம்பியா இருக்காரு. நான்
டிஎம்கே பிரஷரா இல்ல மாணிக்
இல்ல, அது நீங்க கலெக்டர் கிட்ட தான் கேட்கணும். மிஸ்டர் கல நீங்க வந்து இதை வந்து விருதுநகர் மாவட்ட கலெக்டர் கிட்ட இந்த கேள்வியை நீங்கள் பத்திரிகைக்காரர்கள் கேட்கணும். ஏன்னா கவுண்டிங் நடக்கிற அந்த மையத்துல வந்து அவர் சொல்றார், எனக்கு ப்ரெஷர் ஓவரா இருக்கு, என்னால ஹேண்டில் பண்ண முடியல, நான் வந்து ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ண போறேன், என்னால் இந்த இன்னைக்கு மேலே ஹேண்டில் பண்ண முடியல, நான் ஆஃப் பண்றாரு. மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கவுண்டிங்கை நிறுத்துறாரு. பதிமூணாவது ரவுண்டுக்கு அப்புறம் நிப்பாட்டுறாரு. அதுக்கப்புறம் பதினெட்டு கேடிஆர் அண்ணன் வந்து கேட்ட பிறகுதான் பதினெட்டாவது ரவுண்டில் ஆரம்பிக்கிறார். நடுவில் அஞ்சு ரவுண்டை விட்டுட்டு போறாரு. ஏன் இந்த குளறுபடி? அதுதான் நாங்க கேட்கிறோம். அப்ப யார் ப்ரெஷர் பண்ணது அப்படிங்கிறது மாணிக் தாகூருக்கும் தெரியும், கலெக்டருக்கும் தெரியும், அங்க இருந்த மக்களுக்கும் தெரியும். இந்த கேள்வியை நீங்கள் அவர்களிடம் கேட்க வேண்டும்.
அதிமுகவுடைய அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் வந்து இந்த தேர்தலில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
இல்லையே, போன வாட்டி விட இந்த வாட்டி கூடி இருக்கிறது. நீங்க கரெக்டா கணக்கு பார்க்கலன்னு நினைக்கிறேன். கிடையாது, இல்ல கூடி இருக்கிறது. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து
சட்டமன்ற தேர்தலில் வந்து முப்பத்தி மூணு சதவீதம் வாக்கு வங்கி இருந்தது அதிமுக.
இருக்கட்டும், பரவாயில்ல. இப்ப நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோடிக்கு மேல வாங்கியிருக்கிறோம் இல்ல? அப்படி பார்த்தா எல்லாருடைய வாக்கு சதவீதம் சிலருக்கு குறைஞ்சிருக்கு, ஏறி இருக்கு. இன்னைக்கு நாற்பது தொகுதியிலையும் திமுகவை தவிர யாருமே வெற்றி பெறலை, எல்லாமே இருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அதுதான் நான் கேள்வி கேட்கிறேன். அப்புறம் எதுக்கு ஜனநாயக திருவிழான்னு ஏன் சொல்றீங்க?
இல்ல இல்ல இப்ப அதிமுக ஏழு இடத்துல டெபாசிட் போயிருக்குது, பத்து இடத்துல மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
சரி
முப்பது வருஷமா ஆட்சியில இருந்த ஒரு கட்சி மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு.
சரி சரி, என்ன வெற்றி தோல்வி என்பது எல்லா கட்சிக்கும் சகஜம்தான்.
இது ஒரு பெரிய பின்னடைவாயில்லையா அதிமுக?
இதே திமுக ஒரு இடத்துல மட்டும் வெற்றி பெற்று அனைத்து தொகுதியிலும் தோக்கலையா? இன்னைக்கு பாஜக மூணாவது வாட்டி ஆட்சி அமைக்கிறாங்க. இந்தியா முழுக்க ஒரு இடத்துல தான் பாஜக வெற்றி பெற்று அத்தனை தொகுதியிலையும் தோக்கலையா? இதே அமை அம்மா ஜெயலலிதா இருந்தப்போ முப்பத்தி எட்டு தொகுதி ஜெயிச்சாங்க, திமுக எல்லாமே தோக்கலையா? அதுக்கு பிறகு அதிமுகக்கு அப்புறம் திமுக வந்தாங்க, அவங்க முப்பத்தி எட்டு ஜெயிச்சாங்க, மீதி ரெண்டு இடம் அதிமுக ஜெயிச்சது. நான் ஒண்ணு விஷயம் கேட்கிறேன், இது வரைக்கும் பதினைந்து ஆண்டு காலமாக மத்திய அரசிலிருந்து எந்த பலனையும் பெறாமல் ஏமாற்றப்பட்டிருப்பவர்கள் தமிழக மக்கள் மட்டும்தான். இதை நான் உறுதியா சொல்றேன். ஏற்கனவே பத்து வருஷத்தை இழந்துட்டோம். இப்போ மீண்டும் இன்னொரு அஞ்சு வருஷத்தை தமிழ்நாடும் தமிழக மக்களும் தான் இழந்துகிட்டு இருக்காங்க. மக்களே, உங்களை கிட்ட கேட்டுக்கிறேன், நமக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுடைய தயவு இருந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டில் பல திட்டங்களை நாம கொண்டு வர முடியும்.
மேடம், இப்ப ஜெயலலிதா தலைமையில் இருந்த போது இருந்த மாதிரி ஒருங்கிணைந்த அதிமுக இப்பவும் இருந்திருந்தா தேர்தலுடைய முடிவுகள் மாறி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் நினைக்கிறீங்களா?
இங்க பாருங்க, ஒண்ணு பெருசா பத்து பெருசானா பத்து தான் பெருசு, அதுல மாற்று கருத்து இல்ல. பட் அவங்களுக்குள்ள நடக்கிற உட்கட்சி விஷயத்தை நான் பேச தயாரா இல்லை. இதை வந்து டீல் செய்ய வேண்டியது அதிமுகல இருப்பவர்கள் தானே ஒழிய தேமுதிக கிடையாது.
அதான் மேடம், இன்னைக்கு
அதனால ஒண்ணு பெருசா பத்து பெருசானா பத்து தான் பெருசு.
ஓபிஎஸ்
அதனால
இல்ல, அவங்க இணையணும் இணையணுன்ற ஒரு விருப்பம் உங்களுக்கு இருக்கா?
ஓபிஎஸ் பேசியிருக்காரு, அதிமுக முன்னேறுவதற்கு எத்தகைய தியாகத்தையும் நாம் செய்ய வேண்டும் ஓபிஎஸ் சொல்றாரு.
ஒரு கூட்டணி கட்சியா?
ஒரு பக்கம் திருமதி சசிகலா.